பின்னாடி தட்டு அளவு ஜாக்கெட்லேருந்து அளவு எடுத்துக்கணும். இதோட மடிக்கணும். ஒரு காலஞ்சு விட்டுட்டு கம்மியாக தான் விட்டுருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் மடித்து தைக்கிறோம். பின் தட்டை மடித்து தைச்சிட்டு கண்ணாடி போட தைச்சிட்டு இருக்கிறேன். கரெக்டாகுதா? கரெக்டாகுது. பின் தட்டு தைச்சாச்சு. விட்டு போட்டானே மூடுறதுக்கு கண்ணாடி போட்டு போட்டு மூடி பேக் தட்டு அடிச்சிட்டுனா முன் தட்டு எடுத்து தைக்கிறேன்.
ஒவ்வொரு பீஸும் சொல்லி சொல்லுமா. சொல்லு.
கப் சைஸுக்கு தையல் அடிச்சுட்டுக்கிறேன், டக் பிடிச்சிட்டுக்கிறேன். ரெண்டு ரெண்டு தையல் போடணும். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு தைக்கணும். நூல் வந்து நல்ல நூலாக இல்லைனா கூட அடிக்கடி கொஞ்சம் அளவு ப்ளவுஸில் எத்தனை தையல் அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு இது மாதிரி அடிக்கணும். உங்களுக்கு ஜாக்கெட்டு தைச்சி காட்ட போகிறேன், காட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். ஒரு தையல் அடிச்சுக்கோங்க. என்னடா இதெல்லாம் அடிக்கிறான்னு நினைக்காதீங்க, சரி பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பார்த்து கற்றுக்கலான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.